ஹாய், இந்த வீடியோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சில பேர் வந்து கணவர் சரியில்லை, முதல் வாழ்க்கை சரியில்லை, இல்லை அவங்க இறந்துட்டாங்க, இல்லை அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு ரெண்டாவது வாழ்க்கையை தேர்ந்தெடுத்திருக்கோம், தேர்ந்து எடுக்கிறாங்க, எடுத்திருக்கோம், சரிங்களா? தப்பு கிடையாது. ஆனால் அவங்களுக்கு பிடிச்சிருக்க அந்த வாழ்க்கையை அவங்க வாழ்கிறாங்க. அவங்களுக்கு குழந்தை இருக்குது இல்லை அதெல்லாம் ரெண்டாவது பிரச்சனை, சரியா? ஆனால் ஒரு விஷயத்த நல்லா நீங்கள் நோட் பண்ணுங்கள். எத்தனை பேர் குழந்தை பாக்கியம் இல்லாமல் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? எல்லா செல்வமும் இருக்கும், ஆனால் குழந்தை இருக்காது. எத்தனையோ கோயில் குளம் போயிருப்பாங்க, ஆனால் குழந்தை இருக்காது. எத்தனையோ ஆஸ்பத்திரி போயிருப்பாங்க, குழந்தை இருக்காது. கடைசியில் அவங்க குழந்தையே இல்லாமல் ரெண்டு பேர் மட்டுமே வாழ்வாங்க. அது அதுக்கு பேர் வாழ்க்கை தான், இல்லைன்னா சொல்லலை, சரியா? அதுவும் வாழ்க்கை தான், அதுவும் நரக வாழ்க்கை. ஆனால் கஷ்டம். ஒவ்வொரு இடத்துலையும் போகிற இடத்துலலாம் ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையா, ஒன்றும் இல்லையான்னு எல்லாம் கேட்குறவங்களுக்குலாம் பதில் சொல்லி சொத்து சுகம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோவேன், எதுக்கு இந்த சொத்து சுகம் சேர்த்து வைக்கிறா, இதெல்லாம் யார் ஆள போகிறா, பிள்ளையா குட்டியா ஆசை அப்படின்னு சில பேர் பேசுவாங்க. இப்படியும் சில பேர் பேசுவாங்க, சரிங்களா? இப்படிலாம் ஒரு வாழ்க்கையில் போகிறப்ப ஆணுக்கோ பொண்ணுக்கோ யாருக்கோ ஏதோ ஒரு குழந்தை இருக்குது. அப்போ அந்த குழந்தைய நோக்கி இன்னும் ரெண்டு ஜீவன்கள் வாழுது அப்படின்னா மிகப்பெரிய வரம் இல்லையா இது? சொல்லு பார்க்கலாம். அதாவது யாருன்னே தெரியாத குழந்தைய எடுத்து எத்தனையோ பேர் வளர்க்குறாங்க. அதாவது அந்த குழந்தை அனாதாசிரமத்துலேருந்து எடுத்து வளர்க்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம கோயில் கட்டி கும்பிடணும். ஏன்னு கேட்குறீங்களா? அந்த குழந்தைக்கு ஒரு உசுறு கொடுத்துருக்கா, அது வேறு ஜீவன், யாரோ ஒரு ஜீவன் உசுறு கொடுத்தது. ஆனால் உசுரை கொடுக்கறது பெருசு இல்லை, யாராக இருந்தாலுமே. அதை வளர்த்து அதை வாழ்மையாக்கி அதுக்கு இந்த பூமியில் ஒரு வாழ்க்கையை கொடுக்குறாங்க பார்த்தியா, லைஃப்னு ஒன்று கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? அவங்க தாங்க மிகப்பெரிய கடவுளே. அப்படி பார்த்தா எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் குழந்தை எடுத்து வளர்க்குறாங்க பார்த்தீங்களா? உண்மையிலே மிகப்பெரிய பெரிய ஆள் அப்படின்னா அவங்க தான். அந்த உலகத்துல மிகப்பெரிய ஆள் அவங்க தான். நம்மெல்லாம் வந்து நம்ம ரத்த சொந்தம், நம்மளுடைய இது அப்படிங்கிறனால நம்ம பெத்துட்டோம், நம்ம புள்ள அப்படிங்கிறக்காக வாழ்கிறோம். ஆனால் எத்தனை பேர் குழந்தை இல்லாமல் த த நான் நீயா நானா அது இதெல்லாம் பார்த்துருக்கேன். எத்தனை பேர் அப்படி வாழ்கிற வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. உண்மையிலே அவங்க தாங்க மி மிகப்பெரிய ஜி தெய்வம்னு சொன்னால் அவங்க தான் மிகப்பெரிய தெய்வம். அப்படி இருக்கிற இடத்துல ஆனால் சில்லித்தனமாக இப்போ ரெண்டு மூணு பேர் போய் கேள்வி கேட்குறீங்க. என்ன கேட்குறீங்க? அக்கா இது உங்கள் குழந்த தானே, அண்ணா இது உங்கள் குழந்தை இல்லை இல்லை, அண்ணன் இது உங்கள் குழந்த தானே, அக்கா அதா உங்கள் குழந்தை இல்லை இல்லை, அப்போ உங்களுக்குன்னு ஒரு குழந்தை வேணாமா? என்னம்மா இது கேள்வி? ம் என்றைக்கே அவர் இந்த பொண்ணாக வேணும், இந்த பொண்ணு அவர் வேணும்னு யோசிக்குதோ அப்பயே அது அவங்க குழந்த தானம்மா. இதில் எங்கேருந்துமா உனக்கு வேணாமா உனக்கு வேணாமான்னு கேள்வி கேட்குறீங்க? வளர்க்க போகிறது நீங்களா? கஷ்டப்பட்டு அதுகளுக்கு நல்லது கெட்டது பார்க்க போகிறது நீங்களா? அதை எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி கொண்டு போகிறது அவங்க தானே, அவங்களுடைய வாழ்க்கை தானே. அப்போ அவங்க முடிவு எடுத்து அந்த வாழ்க்கை கூட வந்துட்டாங்கன்னா நம்ம அவங்கள அதாவது அவங்க வீடியோவை ரசிக்கிறோம், அவங்களுடைய ஜோடி பொருத்தத்தை ரசிக்கிறோம், அவங்க போடுற கமாண்டை ரசிக்கிறோம். அப்படிங்கிறப்ப எல்லாத்தையும் நம்ம கேட்கணுங்கிற அர்த்தம் கிடையாது இல்லையா? இது எதுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு உங்களுக்கே தெரியும். தயவு செய்து இதுக்கு மேலே இப்படிலாம் இருக்காதீங்க, ஓகேவா?